Hello friends, welcome to G J Studies. இன்றைக்கி எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிப்பு வெளியாகியிருக்கு அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மோன்தா புயலானது தீவிர புயலாக மாறும் அப்படின்னு ஆல்ரெடி தெரிவிச்சிருந்தாங்க. மத்திய மேற்கு வங்கக்கடலில் மையம் கொண்டுள்ள இந்த மோன்தா புயல் இன்று காலை தீவிர புயலாக வலுப்பெறுகிறது அப்படின்னு ஒரு கன்ஃபார்மான நியூஸ் வந்திருக்கு. இன்று இரவு வந்து காக்கிநாடா அருகே கரையை கடக்கும் அப்படின்னு தகவல் வெளியாகியிருக்கு. ஆனால் நேற்று நைட்லேருந்தே கனமழையானது ஸ்டார்ட் ஆயிருக்கு. இந்த கனமழை காரணமாக இப்போ நம்மளுக்கு சென்னையிலையும் திருவள்ளூர்லேயும் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. ஆனால் கல்லூரி மாணவர்களும் இந்த மழையினால் ரொம்ப அவதிப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அவங்களுடைய நலனை கருத்தில் கொண்டு கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிப்பு வெளியிடணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கான அப்டேட் எப்போ வருது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ திருவள்ளூர்லேயும் பள்ளிகளுக்கு மட்டும்தான் விடுமுறை, கல்லூரிகளுக்கு கிடையாது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் செங்கல்பட்டு, திருவண்ணாமலை இந்த மாவட்டங்கள்லேயும் கனமழையானது இருக்கும்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாவட்டத்தில் இருக்க மாணவர்கள் எல்லாருமே அவங்களுடைய லீவை எதிர்பார்த்துட்ருக்காங்க. ஸோ அந்த மாவட்டத்துடைய கலெக்டரே வந்து லீவை அனௌன்ஸ் பண்ணலாம் அப்படின்னு கவர்மெண்ட்லேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இன்னும் சற்று நேரத்தில் இந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிப்பு வெளியிடப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் காஞ்சிபுரத்துலேயும் கனமழையானது தொடர்ந்து நேற்று இரவு முதலே பெய்ந்துட்டுருக்கு. ஸோ அங்கேயும் வந்து விடுமுறை அறிவிப்பு வெளியிடப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ அதுக்கான அஃபிஷியல் அப்டேட் இன்னும் சற்று நேரத்தில் வெளியிடப்படும். உங்களுடைய மாவட்டத்தில் இப்போ கனமழையானது பெஞ்சிட்ருக்கா இல்லையா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
அடுத்ததாக.
இந்த மோன்தா புயலோட அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.